இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் யோகாவின் சார்பாக வணங்கி பயிற்சியை தொடங்க. Yoga Nagai எப்போதும் மறந்துடாதீங்க, பெல் பட்டன் அமுக்கையும் மறந்துடாதீங்க. இதுதான் முக்கியம். எப்போதுமே பெண்கள் ஞாபகம் வச்சுங்க, பெண்கள் வீட்டின் கண்கள் சாதாரண விஷயம் இல்லை. இது திரைப்படத்தின் பெயர். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் என்னுடைய இனிய நண்பர் கிளாஸ்மேட்டு மணி பாரதி. ஒரு ஏவிஎம் படமும் எடுத்தார், அடுத்து பேட்டிங்கிற படமும் எடுத்தார். அவர் சென்னையில் இப்போ இருக்கார், நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கு, சொன்னால் நேரம் பத்தாது. அவரை இந்த இடத்துல என் அன்பாக அவரை வணங்குகிறேன், அவரை வாழ்த்துகிறேன். அதான் உண்மை. அவர் மீண்டும் நல்ல செயல்பாட்டுக்கு மக்களை எல்லோரும் கொடுக்கணும். அதே மாதிரி நானும் யோகாவை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த யோகாவை கொடுக்கப்ப நம்ம தலைவர் ரவி அவர்கள் இப்போது யோகாவோட இணைந்து யோக முத்ரா செய்ய போகிறார். எல்லாரும் தெரியும் உங்களுக்கு. இதை செஞ்சாலும் ஞாபகம் வச்சுக்க, வயிறு குறையும். வயிறு குறைந்தாலே வயது தெரியாது. இந்த உடம்பு எப்போதுமே கரலக்கட்டை போல் வேலை செய்வது வாய்ப்பு இருக்கு. நண்பர் இப்போ பயிற்சிக்கு செல்ல போகிறார். முதல்ல உட்காருங்க நண்பா, காலை நீட்டி. உங்களுக்கு பத்மாசனம் முடிந்தால் போடுங்கள், இல்லை சுவாசனத்துக்கு வாங்க. உங்களுக்கு எது முடியுமோ. ஏன்னா ஒரு ஒரு நிலையிலும் செய்யலாம். இப்ப பின்னாடி கையை கட்டுறதும் கையை விரல பிடிக்கிறதும் உங்க பிரியம். பிடிச்சி வயிறை லேசா உள்ளே இழுங்க. உள்ளே இழுத்து மூக்கால மூச்சை விட்டுக்கிட்டே போய் தலையை தொடறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அஸ்தானத்தை மட்டும் வலியுறுத்தக்கூடாது. வெரி குட் நண்பா, சூப்பரா செஞ்சிருக்கீங்க. நான் என்னோட கல் எடுத்துட்டு வந்தா முடியல. இது தூக்கம் வரலன்னு சொல்றவங்களுக்கு நல்ல தூக்கம் வருங்க. இதுல எந்த மாற்றமும் இல்லை. கன்னத்துல அடிச்சா கோபம் வரும், கணையத்துல அடிச்சா இன்சுலின் சுரக்கும். இன்சுலின் சுரந்தா சுகர் எப்படிங்க வரும்? மனிதனுக்கு சுகர் இருக்கணும். One two three four five six seven eight nine ten. மெதுவாக எழுந்திரிக்கணுமா. மூச்சை இழுத்துக்கிட்ட மூச்சை இழுத்துக்கிட்டே எழுந்திரிக்க. சூப்பரா செஞ்சு முடிச்சிருக்கீங்க. இப்படி தொடர்ந்து செயல்பட்டால் நம்மளுடைய வயிறு தானாவே இறங்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது நிலைக்கு வரீங்களா? அப்ப ஆமா, செயல்படுங்க. இது வஜ்ராசனத்துல செய்யக்கூடிய அடுத்த நிலை. எப்போதுமே இதுக்கு கேப்பு விட்டு தான் செய்யணும், உடனே உடனே செய்யக்கூடாது. இப்ப நாங்கள் உடனே இங்க ரவி சார் தலைவராச்சே, அவரை பத்தி பிரச்சனையே கிடையாது, வந்துருவாரு. இப்ப இதுல பாருங்க எப்படி வருதுன்னு. கை விரல் இல்ல கையை பிடிச்சிங்க, ஏதாச்சும் ஒண்ணு. தயவு கூர்ந்து கீழே வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதுதான் பாத்தீங்களா, அதுக்கு எதுக்கு வித்தியாசத்தை கொஞ்சம் கையா தூக்குங்க. இப்ப வைங்க, இப்ப நேர இதை மாதிரி செயல்பட்டால் இப்ப எத்தனை இன்ச்சு அவர் வயிறை இடிக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படி தொடர்ந்து பயிற்சி எடுக்க எடுக்க உங்களுடைய கட்டுப்பாட்டுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையை செயல்படும் போது சரியான முறையில இப்ப லைட்டா கொண்டு இணைக்கிறதுக்கு முயற்சி பார்த்தீங்களா, வரல, ஆனா வந்துடும். One two three four five six seven eight nine ten, பத்து எண்ணிக்கை போதும். மூச்சு இழுத்துக்கிட்டே மேல வந்துருங்க. இதே மாதிரிக்கே நிறைய ஆசனங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒன்றை மட்டும் ஒரு நாளைக்கு ஒன்று செஞ்சாலே போதும். நம்ம எந்த நிலைக்கு நம்ம பாஸ் ஆயிருக்குன்னு தெரியும். அப்ப பாஸ் ஆக பாஸ் ஆக நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வங்க. பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. உலக மக்களை மீண்டும் வேலையை கேட்டிருக்கேன். உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. வாழ்க நலம், வளர்க யோகா.